பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. ஒரு விவசாயி வந்து கடைக்கு போவார். கடைக்கு போயிட்டு எனக்கு விலை கம்மியான அருவாளை கொடுங்க, விலை கம்மியான கருக்கருவாளை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குவார். அந்த கடைக்காரரும் ஒரு மீடியமான குவாலிட்டியில் விவசாயிக்கு கொடுத்து விட்டுருவார். ஒரு மாதம் 2 மாதத்தில் அது மொன்னையாக போயிடும், புடி உடஞ்சி போயிடும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிரும். மறுபடியும் போனாலும் அந்த விவசாயி என்ன பண்ணுவார் அப்படின்னா, மறுபடியும் விலை கம்மியாக கொடுங்க அப்படின்னு கேட்பார். இதே தவறுகளை செஞ்சுட்டே இருப்பார். அப்போ ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 3 2 மாற்றி மாற்றி நிறையா செலவுகள் அதிகரிச்சிரும். இந்த செலவுகளை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறதான் பதிவு. அந்த பதிவுக்கு போகலாம். நான் வந்து ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கத்திரிக்கோல் வந்து வாங்கியிருந்தேன். கடைக்காரர் வந்து விலை கம்மியான கத்திரிக்கோலை தான் என்கிட்ட காட்டினார். நான் வந்து எனக்கு டாட்டா கத்திரி கொடுங்க அப்படின்னு அந்த கம்பெனி பேரை சொல்லி கேட்டு வாங்கினேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் 8 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி அன்னைக்கு எப்படி வெட்டுச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. இந்த முனையெல்லாம் கொஞ்சம் கூட மழுங்கலை, என்ன ஷார்ப்பாக இருக்கோ அதே ஷார்ப்பில் இருக்குது. என்னுடைய நண்பர் வந்து எனக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்ச கத்திரி வேறு கம்பெனியில் வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த இடத்துல இந்த ரிவிட்டு வந்து லூஸ் ஆகி போச்சு. அப்படி வெட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து சிக்காமல் வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்குது. இதுதான் டாட்டா கத்திரிக்கும் மற்ற கத்திரிக்கும் உள்ள வித்தியாசம். மறுபடியும் போய் அவர் இன்னொரு கத்திரி வாங்கிட்டு வந்தார். அப்போது 2 செலவுகள். நான் ஒரே செலவாக கொஞ்சம் மட்டும் முன்ன பின்ன இருந்துச்சு. அதை தைரியமாக வாங்கிட்டு வந்ததுனால இன்னைக்கு வரலும் எனக்கு இது நல்ல பலனை கொடுக்குது. ஏன் டாட்டா அருவாள், டாட்டா கருக்கருவாள், டாட்டா மம்முட்டியை விவசாயிகளை குறிப்பிட்டு வாங்க சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்குக்கு போனால் தான் தெரியும் விவசாயிகளுக்கு ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறது. நீங்கள் பொதுவாகவே இரும்பில் 2 வகையான இரும்புகள் இருக்குது. முதல் தரமான இரும்புகள் EN8 அப்படிங்கிற முதல் தரமான இரும்புகளை தான் இந்த டாட்டா கம்பெனி வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு ரெண்டாவது முறை என்ன அப்படின்னா, நம்மளுடைய பழைய இரும்புகளை வாங்கி அதை கூழாக்கி மறுபடியும் கருக்கருவாலோ அருவாலோ இந்த மாதிரி செய்யறது. அப்போ முதல் தரமான இரும்பில் செய்யறது வந்து நல்லா தரமாக இருக்கும், விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இந்த இரண்டாம் தரம் மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா தரம் குறைவாக தான் இருக்கும், விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி குறைவாக தான் இருக்கும். இது எல்லாமே வெர்ஜின் மெட்டீரியல், அதாவது முதல் தரமான முதல் முதல் பயன்படுத்தக்கூடிய இரும்புலிருந்து தான் இதை எல்லாமே டாட்டா நிறுவனம் வந்து செய்கிறாங்க. அதனால தான் விவசாயிகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, டாட்டா பொருள்களை கேட்டு வாங்குங்க, அது தரமானதாக இருக்கும். இப்போது டாட்டா பொருளுக்கும் மற்ற பொருளுக்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்து சொல்கிறேன், கொஞ்சம் க்ளோஸ் வாங்க.
இப்போ இது வந்து டாட்டா அருவாள். இந்த அருவாளில் பார்த்தீங்கன்னா புடி வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து சாதாரணமாக பிடுங்கிட்டு வந்துருச்சு இந்த இடம். இது நாளைக்கு எதுக்கால நல்லா வெட்டும்போது என்ன ஆகுன்னா இது வந்து அப்படியே பிடுங்கிட்டு உருவிட்டு எதுக்கால இருக்கிறவங்களுக்கோ நம்ம மண்டையிலையோ அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. டாட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், இந்த ஸ்டீலை வந்து ஓட்டை போட்டு இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு ஸ்டீலை வச்சு உள்ளே வந்து ஒரு ரிவிட்டு வந்து அடித்து விட்டுருக்காங்க இந்த ஓரத்துக்கு. இது சாதாரணமாக பிடுங்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து துருப்பு சாதாரணமாக ஏறிக்கும், இதில் வந்து துருப்பு ஏறாது. நம்ம தேங்காயை வெட்டிட்டு இதில் சீண்டும் போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற துருப்பு வந்து நம்ம மேலே தேங்காய்க்குள்ளே பட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து அப்படி ஆகாது. ஒன்று. ரெண்டாவது கருக்கருவால் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டாட்டா கருக்கருவால், இது வந்து சாதாரண கருக்கருவால். இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட் வித்தியாசம் அதிகமாக இருக்குது. இது பாருங்க என்ன கணத்தில் இருக்குது, இது பாருங்க என்ன சிலேடாட்ட இருக்குது பார்த்தீங்களா. இது பாருங்க, இதையும் பாருங்க, க்ளோஸ் பண்ணி காமிங்க. அடுத்து இந்த இதை பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல ஷார்ப்பாக இருக்குது. இது பாருங்க ரொம்ப மீடியமாக வளைஞ்சு பெண்டாகி இங்கே போய் இங்கே போய் வருது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 170 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு 70 ரூபா தான் அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 250 ரூபா, இது 350 ரூபா, ஒரு 100 ரூபா அதிகமாக இருக்குது. கத்திரிக்கோலை பற்றி நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அடுத்து மம்முட்டி. மம்முட்டி எடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிவிட்டு அடிச்சிருக்காங்க. இது தனியாக இருக்குது, இது தனியாக இருக்குது, புடி தனியாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உருக்கு வந்து இதுக்குன்னே தனியாக செஞ்சுருக்காங்க. இது வந்து ரிவிட்டு அடிச்சிருக்காங்க, இது ரிவிட்டு அடிக்கலை. ஜாயிண்ட் ஒரே ஜாயிண்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிரிப்பு நல்லா இருக்கும். இது டாட்டா. இந்த மம்முட்டி 400 ரூபா. சாதா மம்முட்டி வாங்கினீங்கன்னா 300 ரூபா, 350 ரூபாய்க்கு இருக்குது. ஒரு 50 ரூபா தான் அதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அடுத்து கடப்பாறை. கடப்பாறை பார்த்தீங்கன்னா சாதா கடப்பாறை பார்த்தீங்கன்னா 800 ரூபா, 900 ரூபாய்க்கு கிடைக்கிது. அதே டாட்டா கடப்பாறை பார்த்தீங்க அப்படின்னா 1100 ரூபா, 1200 ரூபாய்க்கு கிடைக்கிது. அதனுடைய உருக்கு, அதாவது அதனுடைய தரம் வந்து குறைவாக இருக்கும். இது சாதாரணமாக ஒரு பொருள் இப்படின்னு பெண்டுன்னா பெண்ட் ஆகும். டாட்டா கடப்பாறை சாதாரணமாக பெண்ட் ஆகாது. அதுக்கும் இதுக்கும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா தான் வித்தியாசமாக இருக்கும். அதனால் தயவு செய்து பொருளை வாங்கும் போது தரமான பொருளாக கொஞ்சம் முன்கூட்டியே விலையை கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா அது நீண்ட நாளைக்கு உழைக்கும். இப்போது தட்டு இருக்கிறதுக்கு, எள்ளு இருக்கிறதுக்கு நம்ம தோட்டத்துக்கு ஒரு 10 வேலையாட்களை வர சொல்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த மட்டமான கருக்கருவாலை தான் கொண்டு வருவாங்க.
நம்ம காட்டுக்காரர் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைக்கு போய் டாட்டா கருக்கருவாள் ஒரு 150 ரூபாயில இருக்குது, இதை மாதிரி வாங்கி ஒரு 10 வச்சுக்கோணும். வந்த உடனேயே அவங்கள்ட்ட இந்த கருக்கருவாளை நம்ம வாங்கி தனியாக வச்சுட்டு நம்ம கருக்கருவாள் டாட்டா கருக்கருவாளை கொடுத்து விட்டுருவோணும். அப்படி கொடுத்து தட்டை அறுக்க சொன்னீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா அறுக்கிறவங்க ஒரு ஏக்கரா 10 சென்ட் 5 சென்ட்டுன்னு அதிகமாக கூடுதலாக அறுப்பாங்க. அவங்களுக்கு சிரமமும் இருக்காது. இந்த கருக்கருவாள் அறுக்கும்போது 3 அறுப்பு அறுக்கிறாங்க அப்படின்னா இதில் 2 அறுப்பில் அந்த தட்டு வந்து நம்ம கைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு தரமானதாக இருக்கும். இந்த முன்ன கருக்கருவாள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் 20 சென்ட் அறுத்தாங்கனாவே இந்த முனையெல்லாம் மழுங்கி போயிடும். இது வந்து மழுங்காது. ஏன் அப்படின்னா EN8 அப்படிங்கிற முதல் தரமான பொருள்லேருந்து தயாரிக்கிறாங்க. ஹார்ட்னஸ் டெம்பர் வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அதனால் இதனுடைய தரம் குறையாது. எல்லா காட்டுக்காரருமே ஒரு 10 கருக்கருவாள் நீங்கள் வாங்கி வச்சுட்டு அந்த கருக்கருவாளை வாங்கி வச்சுட்டு இந்த கருக்கருவாளை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை அதிகமாக ஆகும். அதனால் தயவு செய்து விவசாய பொருட்கள் வாங்கும்போது டாட்டாவை வாங்கி பயன்படுத்த வேணுங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்தியர்களுக்கு எப்போதெல்லாம் கஷ்டங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் இஷ்டப்பட்டு உதவுகின்ற மதிப்பிற்குரிய ரத்தன் டாட்டா அவர்களே, உங்களது தரமான பொருட்களை வாங்கி உங்களது வாடிக்கையாளரில் நானும் ஒருவன் என்பதில் பெருமை அடைகிறேன். கேட்காமலேயே எங்களுக்கு எப்போதும் உதவி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இனிமேல் உங்கள் பொருளை மட்டுமே கேட்டு வாங்க காத்திருக்கிறோம். நாங்கள் முடிந்தவரை டாட்டாவிற்கு மாறுவோம், மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.